நாங்கள் வந்து தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்துலேருந்து வரோம். உழவன் முரசு, உழவன் ரமேஷ் TV போடலாங்களா?
கண்டிப்பாக போடலாங்க.
ஆ, வேறு ஏதாவது இருக்குங்களா நீங்கள் தயார் பண்ணுறது?
வேறு எதுவும் இல்லைங்கன்னா அது போக நம்ம ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறோம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், பதிவு பண்ணுங்கள்.
9489616557. பேர் அதிகை ஆயில்ஸ், தாராபுரம்.
ஆஃபீஸ் ஏதாவது வச்சுருக்கிறீங்களா?
ஆஃபீஸ் எதுவும் இல்லை, நம்ம யூனிட் நேமே அதிகை தான் பேர்.
ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் அனுப்பிச்சி விடுவீங்களா?
கண்டிப்பாக நம்ம எடுப்போம், அனுப்பி விடுவோம். ஆனால் இது ஆல் ஓவர் தமிழ்நாடு, பெங்களூர், ஹைதராபாத் எல்லாமே அனுப்புகிறோம்.
ஸ்கேனர்.
மேலே உங்களுக்கு ஓப்பனில் வரும், நீங்கள் திரும்ப வேணாம்.
ஈட்டபிளா வரும் இல்லைங்க, ஈட்டபிளா வரும் சின்னது.
இல்லைங்க, இது அப்படியே பண்ணிடலாம். இது தனியாக தனியாக இருக்கு.
இது டிஃபரன்ஸ் கேக்குறீங்களா?
இல்ல இல்ல, இது இவ்வளோ இருக்கு.
இது எவ்வளோன்னு கேக்குறீங்களா? இது 7.
இது 700 கிராம்ஸ் இருக்குங்க. மரச்செக்கு எண்ணெய் 3 எண்ணெயுமே இருக்கு. கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய். அது போக நம்மகிட்ட வந்து காடு தோட்டங்களை தேடி எடுக்கப்பட்ட கொங்கு தேன்.
நீங்களே தேனி வளர்த்து வைக்கிறீங்களா இல்லை?
இல்லைண்ணா, இது பரவலாக காட்டு தோட்டத்துலேருந்து தேடி எடுக்கிற தேன் ஆள் வச்சு நம்மளே எடுக்கிறோம். அந்த தேனோட இதுதான் எல்லாமே. இது வந்து அப்படியே அதுலேருந்து பிழிஞ்சு அப்படியே நம்ம பாட்டில் பண்ணுறோம். இல்லை எந்த ப்ராசஸ் அந்த தேன் இல்லைண்ணா, இது காடு தோட்டம்.
சில பேர் கூடு கட்டி தேனி வளர்த்து நெய்யை தராங்க. நீங்கள் எந்த காட்டுக்கு போகிறீங்க?
நம்ம தாராபுரம்ண்ணா, நம்ம வந்து மலை தேன் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற மரங்கள்ல அங்கே இருக்கிற அந்த பாறை கல்லிடுக்குகள் இருக்கிற தேனெல்லாம் கலெக்ட் பண்ணி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
புகை மலையிலேருந்து பாறையெல்லாம் இருக்குது.
புகைன்ட்டு இல்லை, நம்ம சின்ன சின்ன அங்கே தோட்டத்தை சுற்றி இருக்கிற கல் கட்டுகள், அப்புறம் மரங்கள், இந்த மாதிரி இருக்கிற இதுல இருந்து நம்ம தேன் எடுத்து இது பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே தேனி நெய் தான்.
நெய் இல்லைண்ணா, நம்ம தேன், கடல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் இருக்கு. அது போக நம்மகிட்ட வந்து இந்த மாதிரி கற்றாழை சோப்பு,
சோப்பு பண்ணி வைக்கிறீங்களா?
இது வந்து இதுவும் ஒரு இயற்கை சோப்பு தான் எல்லாமே.
இயற்கையா? உங்கள் பேருங்கண்ணா?
என்எம் பார்த்திபன்,
நீங்கள் உங்கள் எந்த ஊர்?
தாராபுரம்.
தாராபுரம். நீங்கள் என்னென்ன கூட சேர்த்து விற்பனை செய்கிறீங்க, என்னென்ன உற்பத்தி பண்ணுறீங்க?
நம்ம உற்பத்தி பண்றது பார்த்தீங்கன்னா மரச்செக்கு எண்ணெய் பண்ணிட்டு இருக்கோங்க. அதிகைங்கிற பேர் தாராபுரம். இப்போ நம்மளோட எண்ணெய் வகைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது நம்மளோட எண்ணெய், தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய். இது வந்து சூரிய ஒளியில உலர்த்தப்பட்டு மரச்செக்கில் ஆட்டப்பட்ட எண்ணெய். இது நல்லெண்ணெய், கடலெண்ணெய். அது போக நம்மளது தேன்,
அது பாட்டில் கிட்ட வந்து காமிங்களேன். இது என்ன எண்ணெய்?
நல்லெண்ணெய், எள்ளெண்ணெய்
நல்ல எண்ணெய், எல்லாம் ஒரிஜினல்.
எல்லாமே ஒரிஜினல்.
நாங்கள் வந்து தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்துலேருந்து வரோம். உழவன் முரசு, உழவன் ரமேஷ் TV போடலாங்களா?
கண்டிப்பாக போடலாங்க.
ஆ, வேறு ஏதாவது இருக்குங்களா நீங்கள் தயார் பண்ணுறது?
வேற எதுவும் இல்லைங்கன்னா அது போக நம்ம ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறோம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள், பதிவு பண்ணுங்கள்.
9489616557. பேர் அதிகை ஆயில்ஸ், தாராபுரம்.
ஆஃபீஸ் ஏதாவது வச்சுருக்கிறீங்களா?
ஆஃபீஸ் எதுவும் இல்லை, நம்ம யூனிட் நேமே அதிகை தான் பேர்.
ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் அனுப்பிச்சி விடுவீங்களா?
கண்டிப்பாக நம்ம எடுப்போம், அனுப்பி விடுவோம். ஆனால் இது ஆல் ஓவர் தமிழ்நாடு, பெங்களூர், ஹைதராபாத் எல்லாமே அனுப்புகிறோம்.
தமிழ்நாடு லெவல்லையா இல்லையா இந்தியா லெவல்லையா?
நம்ம இப்போதைக்கு பெங்களூர், ஹைதராபாத், தமிழ்நாடு லெவலில் எல்லா பக்கம் அனுப்புகிறோம்.
ஓகே.
இயற்கையான முறையில் உற்பத்தி பண்ணப்படுது. அது போக மஞ்சத்தூள், இது எல்லாமே நம்ம சாம்பார் தூள், இது எல்லாமே நம்மளே இயற்கையாக ரெடி பண்ணுறது, அரைச்சி பொருள் வாங்கி.
நீங்கள் சொந்தமாக ப்ராடக்ட் பண்ணீங்களா, கூலி லேபர் வச்சு பண்ணுறீங்களா?
நம்ம ஓனாக தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளே ரா மெட்டீரியல்ஸ் வாங்கி இது பண்ணி நம்மளே உற்பத்தி பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். மரச்செக்கு வச்சு நம்மளே ஆட்டி எல்லாமே எடுக்கிறோம். நம்ம மூலப்பொருள் விவசாயிகிட்ட நேரடியாக வாங்கி அதை உலர்த்தி நம்ம சோலார் ட்ரையர் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் அதில் ட்ரை பண்ணி நம்ம இது
ஓ, சோலார் போட்டு பயன்படுத்துறீங்க.
சோலார் ட்ரையர் நம்ம தேங்காய் பருப்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் அதில் ட்ரை பண்ணிடுறோம்.
ஓகே.